அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
வணக்கம். நான் வேலாயுதம், ஸ்ரீலங்கா, அதாவது மலை பிரதேசத்தில் கண்டி என்ற நகரத்திலிருந்து வந்திருக்கின்றேன். எனது வயது எழுபத்தி ரெண்டு. அதாவது நான் இந்த மருந்து விநியோக நிலையம், அதாவது கம்பெனி ஒன்று நடத்துகிறேன், ஸ்ரீலங்கா ஃபார்மசி பிரைவேட் லிமிடெட்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நா ஏழில் ஆரம்பமான கம்பெனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நான் அந்த கம்பெனியை பொறுப்பெடுத்தேன். இந்த ஞானத்துக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. அந்த எண்பத்தாறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நல்ல விதத்தில் அந்த கம்பெனியை முன்னேற்றம் அடைஞ்சிச்சு. நல்ல ஒரு அமைப்பை உருவாக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு நான் பயன்படுத்தினது என்னுடைய திறமைகள், என்னுடைய கல்வி அறிவு. அதோட எனக்கு கொஞ்சம் அகங்காரமும் இருந்துச்சு. ஏன்னா படிச்சிருக்கிறோங்கிற ஒரு அகங்காரமும் இருந்துச்சு. அதனால் அதிகாரப்பூர்வமாக எல்லாத்தையும் சேவையாளர்கள்லாம், பணி செய்கிற சேவையாளர்கள்லாம் வழி நடத்தி வெற்றி அடைய முடிஞ்சிச்சு. பல விதத்தில் வெற்றி கண்டிருக்கு அந்த ஸ்தாபனம். இந்த ஞானத்துக்கு வந்த பிற்பாடு நான் பயன்படுத்தினது வேற ஒரு வழி. அதாவது எல்லாரையும் அரவணைத்து சகோதரங்களாக அவர்களுக்கு நல்ல அன்பான முறையில் பல விஷயங்களை சொல்லி கொடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு குடும்பத்தை உருவாக்க முடிஞ்சிச்சு. இப்போ வந்து தொண்ணூத்தைந்துக்கும் இருபத்தி மூணுக்கும் இடையில கிட்டத்தட்ட ஐம்பது மடங்கு கூடிருச்சு. அவ்வளோ தூரம் விரிவாயிருச்சு. நான் ஆரம்பித்த பொழுது பத்து பேர் இருந்தாங்க, இப்போ எண்பது பேர் வேலை செய்கிறாங்க. கம்பெனி பாரிய அளவில் சேவை செய்யுது. இந்த ஆன்மீகத்தை பயன்படுத்துகிற போது எதிர்ப்பு நிறையா வந்துச்சு. குடும்பத்திலையும் உறவினர்கள் மத்தியில் வந்துச்சு.
தொழிலையும் வந்து சமூகத்திலையும் கூட எதிர்ப்பு வந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாருமே திருப்பி வந்துட்டாங்க எங்கிட்ட. ஏன்னா இன்றைக்கு வந்து ஒரு தொழிலை வந்து நல்ல முறையில் செய்கிறதா இருந்தால் கட்டாயமாக ஆன்மீகம் தேவை. அதுதான் என்னுடைய ஒரு நிறைய நாங்கள் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கிறோம் எங்கள் கம்பெனி சேவைக்காக. கிட்டத்தில் கூட எழுபத்தெட்டு வருஷம் சிறப்பாக மருத்துவ சேவை செய்ததுக்கான ஒரு விருதும் பெற்றோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த ஆன்மீக பாதை, இந்த தியானம் செய்கிறதன் மூலமாக பரமாத்மாவுடைய சக்தியை பெற்றுக்கொண்டு நம்ம வந்து அமைதியான ஒரு வாழ்க்கை, உற்சாகமான ஒரு வாழ்க்கை, நல்ல ஞான பூர்வமான ஒரு செயல்பாடு. வணக்கம். நான் வந்து மருத்துவம் சார்ந்த, அதாவது மருந்து தயாரிப்பு கல்வி கற்று நாற்பத்தெட்டு வருடங்கள் அந்த தொழில் ஈடுபட்டிருக்கின்றேன். நான் இந்தியாவில் வட நாட்டில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் இந்த படிப்பை சிறப்பான முறையில் பயின்று பிறகு மும்பாயில் ரெண்டு கம்பெனிகளில் ஃபைசர், ஹெர்க்ஸ்ட் போன்ற ஸ்தாபனங்களில் பயிற்சி பெற்று இலங்கை நாட்டிற்கு சென்று அங்கு ஜிஎஸ்கே நிறுவனத்தில் பணியாற்ற ஆரம்பித்தேன். அதன் பிறகு பத்து வருடங்களுக்கு பிறகு தந்தையார் உடைய கம்பெனி, அதாவது இப்பொழுது அதுக்கு எழுபத்தெண்டு எழுபத்தெட்டு வருஷங்கள் ஆகுது, அதில் சேவைக்காக வந்தேன். அவருடைய அழைப்பின் பேரில் பாரம் எடுத்து இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷங்கள் அந்த கம்பெனியில் இருந்திருக்கிறேன். மொத்தமாக நாற்பத்தெட்டு வருஷங்கள். நான் வந்து சிறு வயதில், அதாவது பதினைந்து வயதாக இருக்கும் பொழுது உலகத்தில் உள்ள பல இடங்களுக்கு, அதாவது முப்பத்தி ரெண்டு இடங்களுக்கு, அதாவது பதினெட்டு நாடுகளுக்கு சென்று இந்த சாரண இயக்கத்தின் சார்பாக அமெரிக்காவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். அந்த தருணத்தில் பல சமூகத்தை சேர்ந்தவர்களையும் பல மதங்களை சேர்ந்தவர்களையும் சந்தித்ததோடு அவர்களோடு ஒரு சில நாட்கள் அவருடைய குழந்தைகளோடும் தாய் தந்தையரோடும் ஒரு சிறப்பான அனுபவத்தை பெற்றுக்கொண்டேன். எல்லாரையும், எல்லா நாட்டில் உள்ள எல்லாரையும் பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் எனக்கு மிகவும் இதயத்தை ஆழமாக தொட்டது. அதாவது எல்லோருடைய அன்பு. அதை வந்து கடவுளுடைய அன்புக்கு நிகர்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட அந்த அன்பு வந்து என்னை வந்து எல் எல்லாருக்கும் ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கணும். ஆனால் அந்த கடவுள் யாருங்கிறது தெரியாது. அப்போ நான் அதுக்கு பிறகு மேல் படிப்புக்காக இந்தியாவுக்கு வந்த சமயம் பல குருமார்களையும் சந்திச்சிருக்கின்றேன். அதாவது பல மதக்காரர்களுடன் தொடர்பில் இருந்தேன். பல விதத்திலும் வெற்றி அடைஞ்சிருக்கின்றேன். தொழிலும் கூட பாரிய வெற்றி பெற்று இருந்தாலும் கூட ஒரு இடைவெளி, அதுதான் இந்த கடவுளை கண்டுகொள்ளாத அறி ஒரு குறை.
நான் அதற்காக தியானம் செய்யலாம் அப்படின்னு பலரோடு தொடர்பு கொண்டு ஒரு நாள் என் தந்தையார் வந்து ஒரு அழைப்புதல் கொடுத்தார். அது பிரம்மகுமாரிகள் அவர்களுடைய ஒரு தியான பயிற்சி கண்டி நகரத்தில் ஹிந்து மாமன்றத்தில் நடைபெற்றது. அதற்கு என் துணைவியார் தான் அவர்களுக்கு வந்த தீதி நிர்மலா என்று சொல்லக்கூடிய ஒரு வைத்தியர் அவர்களுக்கு பூச்செண்டு கொடுக்க வேண்டிய நிகழ்வு இருந்தது. அதற்கு அவர்களை அழைத்து கொள் செல்வதற்காக நானும் போனேன். அவங்களோட போன பொழுது உள்ளே நுழைந்த உடனே அங்கிருந்த அந்த அங்கத்தவர்கள் எல்லாரும் மிகவும் அன்போடு வரவேற்றார்கள். அப்போ ஒரு குடும்ப உணர்வு ஏற்பட்டது. அப்போ நான் என் துணைவியாரிடம் சொன்னேன், இது ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்வாக இருக்கும் போ போல இருக்கு, அதனால் நம்ம முடிந்தால் அந்த தீதியை சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நிகழ்ச்சி நடக்க ஆரம்பித்தவுடன் அந்த தீதி வந்து எங்களை பார்த்த வண்ணம் இருந்தார்கள் ஒரு சில நிமிடங்கள். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு விசேஷமான அனுபவம் ஏற்பட்டுச்சு. ஏதோ ஒரு கடவுளுடைய சக்தி என்னை வந்து சேர்ற மாதிரியான ஒரு உணர்வு. நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அவர் தீதியை சந்தித்து நான் கேட்டேன், கண்டியில் ஒரு தியான நிலையம் ஆரம்பிக்க முடியுமா அப்படின்ட்டு. அதே மாதிரி மறுநாள் அவங்க ஒரு சகோதரர் அனுப்பியிருந்தார். எழுபத்தேழு நாட்களில் அங்கு நிலையம் ஆரம்பமானது. இதில் என்ன விசேஷம்னு சொன்னால், அந்த தியான பயிற்சி ஒரு ஏழு நாட்கள் எங்களுக்கு வழங்கினாங்க. அந்த தியான பயிற்சியை கூட நான் ஏழு நாள்லாம் இருந்து செய்ய முடியாது. நாங்கள் எழுபத்தஞ்சு பேர் போல் இருந்தோம். ரெண்டே நாளில் முடிக்க சொன்னோம். காலையில் ரெண்டு வகுப்பு, சாயங்காலம் ரெண்டு வகுப்பு, மறுநாள் ரெண்டு வகுப்பு, இறுதி பயிற்சி அன்றே முடிந்தது. மறுநாளே வகுப்பு ஆரம்பமானது. அப்போ நான் முத நாளே அந்த அமிர்த வேலை பயிற்சி செய்வோன்னு சொல்லி இரவில் செஞ்சு பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அன்றிலிருந்து இன்று வரை நான் அமிர்த வேலை தவற விட்டதில்லை. அந்த வேலையில் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு உணர்வு கிடைக்குது. சொல்லுவாங்க அந்த பிரம்ம முகூர்த்தம்னு. அதை பற்றி கேள்விப்பட்டிருந்தேன். அதிகாலையில் எந்திரிச்சு நான் வந்து நிறைய பயிற்சிகள்லாம் செஞ்சுருக்கிறேன். இருந்தாலும் இந்த தியான பயிற்சியை ஆரம்பித்த உடனே ஒரு புத்தியும் மனதும் ரொம்ப இலகுவாக ரொம்ப பாரமற்ற நிலையை உணரக்கூடியதாக இருந்தது. அதை மேலும் செய்வோம் அப்படின்னு சொல்லி பயிற்சி செய்யலை. நான் அந்த மருத்துவ தொழிலில் இருந்ததுனால சாதாரணமாக மனப்பளு நிறையா வரும். அது நோயாளிகளை பார்க்கும் பொழுது இல்லாட்டி மருந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆராயும் பொழுது அதெல்லாம் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிச்சு. அப்போ இன்னும் மேலும் இதில் நம்ம தீவிரமாக செயல்படணும்னு சொல்லி அந்த நிலையம் ஒன்றை உருவாக்குவதற்காக நான் தொடர்பு கொண்டு எழுபத்தேழு நாள் நிலையம் ஆரம்பமாச்சு. அணிதினமும் நாங்கள் வகுப்புகளுக்கு சென்று அதுக்கு பிறகு தான் தொழிலை கவனிப்போம். முக்கியமாக ஒரு சந்தோஷமான நிலை. எப்படி சந்தோஷமான நிலைன்னா, ஏதோ தேடி அலைந்ததை லேசில் அடைந்துட்ட மாதிரி ஒரு உணர்வு. முழுமையாக கடவுளை புரிஞ்சு கொள்ளலை, இருந்தாலும் கூட கடவுளுடைய சக்தியை உணரக்கூடிய ஒரு நிலை. ஆதலால் நிறைய சேவை வகுப்புகள்லாம் நடந்துச்சு. அதில் எல்லாம் பங்கேற்றோம். அந்த நேரம் இந்த இலங்கை நாட்டில் வந்து ஒரு நிலையம்தான் கொழும்புல இருந்துச்சு. ஒரு வகுப்பு நடந்துச்சு இன்னொரு இடத்துல. அந்த நேரம் சொந்தமாக கட்டடம்லாம் கிடையாது. கண்டியில் நாங்கள் அமைச்சது வந்து ஒரு தபோவனம்னு சொல்லக்கூடிய சுவாமி சச்சிதானந்தா அவர்களுடைய ஒரு பெரிய இடப்ப நிலப்பரப்பில் இருந்த ஒரு நிலையம். அதை புதுப்பிச்சு நல்ல இது திருத்தங்கள்லாம் செய்து லண்டன்லேருந்து தாதி ஜாங்கி வந்தாங்க. அவங்க தான் வெளிநாட்டு சேவைக்கு தலைமைத்துவத்தை கையாண்டவங்க. அவங்க வந்து திறந்து வச்சாங்க அந்த நிலையத்தை. அதன் பிறகு நிறைய ஆசீர்வாதம்லாம் கிடைச்சு. அதோட நாங்கள் பாரத நாட்டில் இருக்கிற தலைமை பீடத்துக்கும் சென்று அந்த பயிற்சி பெறக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. நான் என் தொழிலில் வந்து சரி, குடும்பத்துலேயும் சரி, என் தனிப்பட்ட முறையிலையும் சரி பல அதிசயங்களை கண்டேன். முக்கியமாக என்னுடைய அந்த மனநிலை வந்து ரொம்ப சீராக செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக எந்த ஒரு விஷயத்துலையும் நான் வந்து ரொம்ப நுணுக்கமாக செயல்படுவேன். ரொம்ப ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க பெர்ஃபெக்ஷனிஸ்ட்டுன்னு. அதனால் ரொம்ப பெர்ஃபெக்ஷனிஸ்ட்டுன்னு பார்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த தியானத்தின் மூலமாக நம்ம ஒரு சில நிமிடங்களேனும் ஒரு சில வினாடிகளேனும் அந்த ஆத்ம உணர்வு பயிற்சியில் ஈடுபட்டு பரமாத்மா உடைய தொடர்பில் நம்மளை வந்து ரொம்ப லேசாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதனால் புத்தியில் பல தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப லேசாக இருந்துச்சு. மனநிலையும் ரொம்ப நிறைய எண்ணங்கள் உருவாக்கிட்டு இருந்துச்சு ஆரம்ப காலங்களில். ஆனால் அது சீராக குறைய ஆரம்பித்ததோடு எந்த நேரமும் நல்ல சக்தி வாய்ந்த ஒரு நிலை உணர முடிஞ்சுச்சு. அது காலையிலிருந்து அதே ஸ்திதியை அதே நிலையை மாலையிலையும் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அப்போ அது ஒரு பெரிய மாற்றமாக இருந்துச்சு என் தனிப்பட்ட முறையில். அதோட எல்லாருடைய தொடர்புலையும் ரொம்ப சந்தோஷமான ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும். குடும்பத்தில் வந்து எனக்கு என்னுடைய ரெண்டாவது மகள் ரொம்ப பற்று இருந்துச்சு. அப்போ நான் அதை வந்து எப்படி கையாளுறதுன்னு பார்க்கல, இந்த பயிற்சி மூலமாக எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லாரோடையும் ஒரே விதத்தில் செயல்படுறதுக்கும் எல்லார் மேலேயும் ஒரே அன்புக்கு செலுத்துறதற்கும், அதாவது நம்ம பரமாத்மாவுடைய அன்பை கையாளும் பொழுது அங்கே அந்த பற்றுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு அவர்கள் எல்லாருக்குமே சுதந்திரத்தை சுதந்திரமாக அவங்க செயல்படுறதுக்கு வழிவகுத்து. எனக்கு பல விதமான சேவை சந்தர்ப்பங்களும் இல இலங்கை நாட்டில் கிடச்சிச்சு. பல இடங்களில் நிலையங்கள் உருவாக ஆரம்பித்த போது நான் அதுக்கான மும்முரமாக செயல்பட்டிருக்கின்றேன். இப்பொழுது இந்த இருபத்தெட்டு வருடங்களில் இலங்கை நாட்டில் இருபது இடங்களில் நிலையங்கள் இருக்குது. அது போக சேவை கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இடங்களில் நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த ஆன்மீகத்துக்கு வந்த பிற்பாடு உண்மையான பர்ஃபெக்ஷனிஸ்ட்னா என்னதுங்கிற ஒரு அர்த்தம் விளங்குச்சு. நம்ம அந்த இறைவனுடைய சக்தியை எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துகிற போகிற போது வருகின்ற ஒரு நிலை அது வந்து நிரந்தரமான சந்தோஷத்தை, உண்மையான சந்தோஷத்தை அனுபவம் செய்வதற்கு வழிவகுக்குது. மேலும் எத்தனையோ அனுபவங்கள் இருக்குது. இந்த சின்ன விரிவுரையோடு நான் நன்றி கூறுகின்றேன். வணக்கம்.